பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கராத்தே கிளாஸ் போறாங்கப்பா, நானும் கத்துக்கிறேன்ப்பா.
ம் ம்.
பா, என்னப்பா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சொல்றேம்மா, போம்மா.
ம். அப்பா, ஸ்நாக்ஸ் வேணும்.
போம்மா, வாங்கி தரேம்மா.
ம் ம்.
அப்பா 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 அப்பா.
ஐயோ, இதுக்கு தான் வீட்டுக்கே வரக்கூடாது. காலையில போனா நைட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்குள்ள வந்தா நிம்மதியே இல்லை. நொய்யி நொய்யி நொய்யுங்கிறீங்க. கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாவே இருக்க முடியல.
யோ, செல்லே பார்க்காம பிள்ளைங்க என்ன சொல்லுதுன்னு காதுல வாங்கியா? இங்க பாருங்க, உஷா எவ்வளோ நாளா கராத்தே கிளாஸ்க்கு போறேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறா, ஏன் காதுலே வாங்க மாட்டேங்கிறீங்க? எல்லா பிரச்சனைக்கு காரணமே இந்த செல்லு தான். அந்த செல்லை தூக்கி போட்டு ஒட்டச்சனா எல்லாம் சரியா போயிடும். எப்பப்பாப்பா, இந்த காலத்து பிள்ளைங்க கூட செல்லை பார்க்காதன்னு சொன்னா கேட்டுக்கும் போல இருக்கு. பெரியவங்க தான் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்கு வந்தா போதும் செல்லே பார்க்க வேண்டியது. பொண்டாட்டி பிள்ளை என்ன சொல்றாங்கிறத காதுல வாங்குறதே கிடையாது.
ஏய், என்னடி உனக்கு என்ன பிரச்சனை? வீட்டுக்கு வந்தா மனுஷனை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? நொச நொச நொசன்னுக்கிட்டு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன்டி. பேசாம நான் சாமியாரா போய் இருக்கலாம்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் உனக்கு இந்த ஞானோதயம் வருதா? 20 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டியது இப்ப என்னத்துக்கே வந்துச்சு? எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்டு வாழ்க்கையவே வீணாக்கிட்டு இப்ப வந்து சாமியார போலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? யோ, மானம் கெட்டு போயிடுவ பாத்துக்க.
என்னடி என்ன அப்புறம் மனுஷன் வீட்டுக்கு வந்தானா சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன? எப்படி நான் நிம்மதியா இருக்கிறதா இல்லையா?
இனிமே பிள்ளைங்களை நல்லா வளர்த்து ஆளாக்குறதுல தான் என் மனுஷனுக்கு நிம்மதி இருக்கு. உனக்குன்னு தனியா நிம்மதின்னு ஒண்ணு எங்க வச்சிருக்கிற நீனு? போய் தேடி பாரு, கிடைக்குதா இல்லையான்னு பாக்குறேன். எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வந்தா போனே பார்க்க வேண்டியது. ஆனா பிள்ளைங்களை மட்டும் திட்ட வேண்டியது, போனை பார்க்காத, அது பண்ணாத, இதை பண்ணாத அப்படின்னு. நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்கியா? நீ ஒழுங்கா இருந்தாதான் பிள்ளைங்களும் கரெக்டா நடந்துக்கும். உன்னை பார்த்து தானே பிள்ளைங்க வளருது.
ஏய், அம்மா எப்படி பிள்ளைய வளர்க்குறாங்களோ அப்படி தாண்டி வளரும். நல்ல பிள்ளையா வளர்ந்துருந்தா நீ நல்லா வளர்த்துருக்குன்னு அர்த்தம். அதுங்க ஒழுங்கா வளரலைன்னா அதுவும் நீ ஒழுங்கா வளர்க்கலன்னு தான் அர்த்தம். எனக்கும் அதுக்கும் என்னடி சம்பந்தம்? இங்க பாரு, பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆர்வம் இருந்தாதான் எதுலையா இருந்தாலும் சேர்த்து விட முடியும். ஆர்வமே இல்லாமல் கொண்டு போயெல்லாம் சேர்த்து விட முடியாது. ஆமாம், உன் பேச்சை கேட்டுக்கிட்டு 2-3 டோர்னமெண்ட் கலைச்சிட்டு போனேன், என்னாச்சு? என் பொழப்ப விட்டுட்டு போனாக்கா தோத்து போய் தானே வீட்டுக்கு வந்தா. அதாவது பிள்ளைங்க எப்படியெல்லாம் ஜெயிக்குது, என்னென்ன பண்ணுது, இந்த வயசுல எவ்வளோ திறமையா இருக்குதுங்க. ஆர்வம் இல்லாத பிள்ளைய கூட்டு போய் நான் என்ன பண்ண சொல்றேன்?
இங்க பாரியா, நீ பொழப்ப விட்டுட்டு போறதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆர்வம் இருந்தாலும் தோத்து போனாலும் அது உன்னோட புள்ள. நீ ஜெயிக்கிற பிள்ளைக்கு அப்பனா இருக்கணும்னு நினைக்காத, உன் புள்ள வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினை. ஏய், நம்மலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா எவ்வளவு ஜாலியா நம்ம கூட விளையாண்டாங்க. இந்த டச் போன் வந்ததுலேருந்து அப்பா நம்ம கூட விளையாடுறதே இல்லடி. எப்ப பார்த்தாலும் போனே பாக்குறாங்கடி.
ஆமாண்டி, நம்ம ஃபோன் பார்த்தா தப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க பார்த்தாலும் தப்பு தானேடி. அதை சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்கடி.
சின்ன பிள்ளைங்களுக்கு புத்தி சொல்லி திருத்த முடியும், பெரியவங்களை என்ன பண்ண முடியும்? ஏய், நமக்கு எப்படி அப்பா நம்ம கூட பேசணும் விளையாடணும்னு தோணுது, அம்மாவுக்கு கூட அப்படி தானடி இருக்கும். வீட்டுக்கு வந்தோடனே அம்மாட்ட பேசணும், நல்லது கிட்டதெல்லாம் கலந்துக்கிட்டு சொல்லணும்னு தோணும்லடி. பாவண்டி அம்மாவும். அதோ வீட்டுக்கு வந்தா அப்பா ஃபோனே பார்க்குறாங்க, அம்மா பாட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு உட்காந்துடுறாங்கடி. அவங்களுக்கும் மன கஷ்டம் ஏதாவது இருக்கும்ல, பேசணும் தானடி.
அச்சச்சோ, ஏ மழை வருதுடி, வாங்கடி சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்.
அப்பா எங்களை தேடிட்டு வந்தீங்களாப்பா?
மழை வருது, வீட்டுக்கு வராம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அப்பா நான் ஒன்று சொல்லட்டுமா? தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நாங்க முக்கியமா இல்லாட்டி இந்த ஃபோன் முக்கியமாப்பா? பேசாம நான் கூட இந்த ஃபோனாவே பிறந்திருக்கலாமோன்னு நினைக்கிறேன்ப்பா. எப்போ பார்த்தாலும் உங்க கையிலேயே வச்சிருக்கிறீங்கப்பா. மழையில நனைஞ்சா எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும் டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, நான் வீட்டுக்கு போறேன்.